மனைவிகளில் இருந்தும் வஅவுலாதிக்கும், உங்களுடைய குழந்தைகளில் இருந்தும் உங்களுக்கு எதிரிகள் இருக்கிறார்கள். அதுவல்லக்கும், உங்க மனைவியை உங்க மனைவியா நீங்க நினைச்சிடாதீங்க. நல்ல பாராட்டுறா, சீராட்டுறா, நமக்கு நல்ல பரிமாறுறா, பணிவிடை செய்யறா, என் குழந்தை என் மேல பாசமா இருக்கிற இருந்து ரொம்ப நேசிக்குன்னு சொல்லி மனைவியும் குழந்தைகளையும் அவர்கள் காட்டும் பாசத்தை நீங்கள் மயங்கி அவர்களிடத்தில் நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். அதுவல்லக்கும், அவர்களில் உங்களுக்கு எதிரிகள் இருக்கிறார்கள். ஃபஹ்தரூஹும், அவர்களை நீங்கள் எதிரியாகவே எடுத்துக் கொள்ளுங்கள் என்று குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகிறான். இன்றைய பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு நல் ஒழுக்கத்தை, நல்ல உபதேசங்களை 7 வயதிலிருந்து நாம் சொல்லிக் கொடுத்து அவர்களை வளர்த்தாக வேண்டும். அப்படி வளர்த்தால் மட்டும்தான் அந்த குழந்தைகள் உத்தம புருஷர்களாக, நல்லவர்களாக, வல்லவர்களாக இந்த சமூகத்தில் அவர்களாக உருவாக முடியும். இல்லாவிட்டால் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் இன்றைய குழந்தைகள் சர்வசாதாரணமாக செய்து விடுகிறார்கள். நிறைய பசங்க சம்பவம் செஞ்சிருவோன்றாங்க. அது என்ன சம்பவம் தெரியல. ஏதாவது விளையாட்டுக்கு ஏதாவது சண்டை வந்துனா உன்னை செஞ்சிருவேன், உன்னை முடிச்சிருவேன், இதெல்லாம் என்ன வார்த்தைகள், இதெல்லாம் எங்க இருந்து கற்றுக்கொண்டு வருகிறார்கள்? பெற்றோர்கள் இதெல்லாம் கவனிப்பது கிடையாது. எனவே பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை தருவதுதான் அடிப்படை உரிமையாக, முதல் கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெண் நினைத்தாள் என்று சொன்னால் தன்னுடைய பிள்ளையை எப்படி வேண்டுமானாலும் உருவாக்கலாம். உலக ரீதியாகவும் சரி, மார்க்க ரீதியாகவும் சரி. எத்தனையோ எடுத்துக்காட்டுகள் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறது. இந்தியாவுடைய ஜனாதிபதியாக இருந்த அந்த பட்டியலில் மர்ஹூம் APJ Abdul Kalam உட்பட அவர்கள் இருந்து தொடங்கி இன்றைக்கு உலகத்திற்கே மக்காவிலிருந்து ஓதப்படக்கூடிய அந்த கிராத் இன்றைக்கு உலகமே மயங்கி கொண்டிருக்கக்கூடிய இமாம் சுதைசி வரைக்கும் உலக பார்வையில் அப்துல் கலாமை உருவாக்கிய தாயும் சரி, உலகமே மயங்கி கிடக்கும் கிராத்தில் ஓதக்கூடிய இமாம் சுதைசும் சரி, இவர்களுடைய தாயார்கள் தங்கள் பிள்ளைகளை சமூகத்திலே நல்லவர்களாக உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படை விதையை அவர்களுடைய 7 வயதிலிருந்து விதைத்ததின் காரணத்தினால் தான் இந்தியாவுக்கு அற்புத ஜனாதிபதி கிடைத்தார்கள். APJ Abdul Kalam இருக்கிறாரு. அவர் ஹயாத்தா இருக்கிற வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஏதாவது ஒரு மீட்டிங் போட்டுக்கிட்டே இருப்பார். இப்போ உள்ள ஜனாதிபதினா அதை நீங்க பார்க்கவே முடியாது. அவர் ஹயாத்தா இருக்கும் பொழுது மாணவர்களோடு அதிக தொடர்பு அந்த ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்களுக்கு. மாணவர்கள் தான் அவர்களுடைய டார்கெட். நாளைய தலைமுறை, நாளைய தலைவர்கள், நாளைய நல்லவர்கள், நல்ல ஆசிரியர்கள், நல்ல வழக்கறிஞர்கள், நல்ல மருத்துவர்கள், இவர்கள் எல்லாம் எங்கிருந்து உருவாவார்கள்? படிக்கும் இளம் தலைமுறை. எனவே இளம் தலைமுறை அப்துல் கலாம் அவர்கள் அவ்வப்போது சந்தித்த நோக்கம் என்ன? மாணவர்களை ஊக்கப்படுத்தினார், அவர்களுக்கு ஒழுக்கங்களை கற்பித்தார், அவர்களை உருவாக்கினார். நாளைய இந்தியா, நாளைய உலகம் சிறப்பானதாக, செம்மையானதாக இருக்கும். எனவே அவரும் சரி, அதே போன்று இமாம் சுதைசி உருவாக்கி அவருடைய தாயாரும் சரி, இந்த இருவர்களும் இந்த உலகத்தில் நமக்கு மிகப்பெரிய சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறார்கள். அன்பார்ந்தவர்கள், இப்படிப்பட்ட இந்த எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய இவர்களுடைய தாயார்கள் எப்படி தங்களுடைய பிள்ளைகளை 7 வயதிலிருந்து ஒழுக்கத்தோடு வளர்க்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்களோ அதனுடைய ஒரு விளைவுதான் இன்றைக்கு அவர்கள் இந்த உலகத்திலே ஜொலிக்கிறார்கள். இந்த உலகத்துல எத்தனை தீமைகள் நடக்குது, ஒன்னா ரெண்டா? நம்ம வீட்டு பிள்ளைகளே இன்றைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர்ல பேர் பதிவாயிருக்கு. நம்ம வீட்டு இளம் பெண்கள் யுவதிகளே காதல் என்ற கத்திரிக்காவுல பின்னாடி ஓடி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர்ல பேர் பதிவாயிருக்கு. நம்ம வீட்டு ஜனமே, மாற்றார் மற்ற சகோதரர் ஜனம் இல்ல, நம்ம இஸ்லாமிய வீட்டு குழந்தைகளே காவல் நிலையங்களை மிதிக்காத ஒரு காலகட்டம் இன்றைக்கு காவல் நிலையங்களை மிதிக்கக்கூடிய அவலங்கள் ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் 7 வயசுல நாம கண்டிக்க தவறியதுனால் இன்றைக்கு அந்த பிள்ளைகள் நமக்கு பெரிய ஒரு ஆபத்தாக நிற்கிறார்கள். ஹதீஸ்ல பெருமானார் சொன்னார்கள், ஒவ்வொரு குழந்தையும் இஸ்லாத்தின் அடிப்படையில் விதிமுறையிலே அடிப்படையிலே ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கிறது. அந்த குழந்தைகளை எடுத்து வளர்க்கக்கூடிய அவர்களுடைய பெற்றோர்கள் எடுத்து வளர்க்கக்கூடியவர்கள் யகூதிகளாக இருந்தால் அந்த குழந்தை யகூதியாக மாறுது, நஸ்ரானியாக இருந்தால் அந்த குழந்தை நஸ்ரானியாக மாறுது, மஜூசி நெருப்பு வணங்கிகளாக இருந்தால் நெருப்பு வணங்கிகளாக மாறுது. எல்லா குழந்தைகளும் இஸ்லாத்தின் அடிப்படையிலே பிறக்கிறது. எடுத்து வளர்க்கும் பெற்றோர்கள் யாராக இருக்கிறார்களோ அந்த குழந்தைகள் அந்த பெற்றோர்களாக மாறுகிறது என்பதாக ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அற்புத கருத்தை முன்வைக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நவநாகரிக இன்றைய காலகட்டத்தில் இன்றைய கலாச்சாரத்தில் இஸ்லாமிய குழந்தைகளை வளர்த்த